நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு, பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு. பாரமலை கூட நம் எல்லை கோடு. நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? அது எந்த நாடு என்றால் தமிழ்நாடுதான். சேர, சோழ, பாண்டிய, பல்லவர் அவர்கள் ஆண்ட நாடு தமிழ்நாடு. கிழக்கே வங்காள வளைகுடா, மேற்கே அரபுக்கடல், மேற்கே கர்நாடக மாநிலம் மைசூர், தெற்கே குமரிமுனை, குமரிமுனையிலிருந்து வேங்கட வரை அந்த பகுதி. இதுதான் இந்த 4 அரசர்கள் வாழ்ந்த நாடு. இங்கே எல்லோரும் தமிழ்தான் பேசினார்கள். அவர் பேசிய மொழி தமிழ். தமிழர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்றால் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தவர்கள்தான் திராவிடர்கள். இதற்கு பழைய பெயர் திராவிட நாடு என்றும் இருந்தது. காலப்போக்கில் சென்னை மாகாணமாக இருந்து தற்பொழுது தமிழ்நாடு, தமிழர்கள் வாழக்கூடிய பேசக்கூடிய ஒரு நாடு தமிழ்நாடு. எல்லைகளெல்லாம் சொல்லிவிட்டார்கள். இங்கே பலர் வந்து தற்பொழுது குடியேறியுள்ளார்கள். மராட்டியத்திலிருந்து, கேரளாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து, தெலுங்கானாவில் இருந்து, இப்படி பல மாநிலங்களில் இருந்து இங்கே குடியேறியுள்ளார்கள். அவர்களுக்கென்று தனி பகுதிகளும் அமைத்துள்ளார்கள். இங்கே துறைமுகம் இருக்கிறது, விமான நிலையம் இருக்கிறது, ரயில் நிலையம் இருக்கிறது, மிக பேருந்து நிலையம் இங்கே இருக்கிறது.
இங்கே பல இடங்கள் பெரிய நகரங்களாகவே அமைந்துள்ளது. கோயம்புத்தூர் ஒரு பெரிய நாடாக, தலைநகரமாக இருக்கிறது. சென்னை அது போலவே, திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், திருவனந்தபுரம் எல்லை, இப்படி பல பகுதிகளாக கொண்டு உள்ளது இந்த பெரிய நிலப்பகுதி தமிழ்நாடு. ஒரு தமிழனாக வசிப்பவர்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு நாடு தமிழ்நாடு தான். இங்கே சோத்துக்கு பஞ்சமில்லை, சோழ நாடு சோறுடைத்து என்பார்கள். இங்கே பல மலைகள் இருக்கிறது, நதிகள் இருக்கிறது, சுற்றுலா தலங்கள் இருக்கிறது, எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிறது. உதகமண்டலம் சென்றால் அங்கே குளிர் பிரதேசமாக இருக்கிறது. அதுபோல கொடைக்கானல் அங்கேயும் அப்படித்தான். எனவே நாமெல்லாம் பெருமை கொள்ள வேண்டிய ஒரு நாடு தமிழ்நாடு தான். தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய நிலப்பகுதி தான். எனவே நாமெல்லாம் தமிழை பேசுவோம், தமிழின் சிறப்பை எல்லோருக்கும் எடுத்து சொல்வோம், தமிழனாக வாழ்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம்.